சீராக்கின் ஞான நூல் அதிகாரம் 10. அறிவுடைய நடுவர் தம் மக்களுக்கு நற்பயிற்சி அளிப்பார். அறிவு கூர்மை கொண்டோரின் ஆட்சி சீராய் அமையும். மக்களின் நடுவர் எவ்வாறோ அவருடைய பணியாளர்கள் அவ்வாறே. நகர தலைவர் எவ்வழியோ அவ்வழி நகர மக்கள். நற்பயிற்சி பெறாத மன்னர் தம் மக்களை அழிப்பார். ஆட்சியாளர்களின் அறிவு கூர்மையால் நகர் கட்டி எழுப்பப்படும். மண்ணுலகில் அதிகாரம் ஆண்டவரின் கையில் உள்ளது. ஏற்ற தலைவரை தக்க நேரத்தில் அவரே எழுப்புகிறார். மனிதரின் மேம்பாடு ஆண்டவரின் கையில் உள்ளது. மறைநூல் அறிஞர்களை அவர் பெருமைப்படுத்துவார். அநீதி ஒவ்வொன்றுக்காகவும் அடுத்திருப்பவர் மீது சினம் கொள்ளாதே. இருமாப்பு உள்ள செயல்கள் எதையும் செய்யாதே. இருமாப்பை ஆண்டவரும் மனிதரும் வெறுப்பர். அநீதியை இருவரும் பழிப்பர். அநீதி, இருமாப்பு, செல்வம் ஆகியவற்றால் ஆட்சி கைமாறும். புழுதியும் சாம்பலுமாக மனிதர் எவ்வாறு செருக்குற முடியும்? உயிரோடு இருக்கும்போதே அவர்களது உடல் அழியத் தொடங்கும். நாள்பட்ட நோய் மருத்துவரை திணறடிக்கிறது. இன்று மன்னர், நாளையோ பிணம். மனிதர் இறந்த பின் பூச்சிகள், காட்டு விலங்குகள், புழுக்களே அவர்களது உரிமை சொத்து ஆகின்றன. ஆண்டவரிடமிருந்து விலகி செல்வதே மனிதருடைய இருமாப்பின் தொடக்கம். அவர்களது உள்ளம் தங்களை படைத்தவரை விட்டு அகன்று போகின்றது. பாவமே ஆணவத்தின் தொடக்கம். அதில் மூழ்கி போனவர்கள் அருவருப்பை உண்டாக்குகின்றனர். இதனால் ஆண்டவர் அவர்கள் மீது கேட்டறியா பேரிடர்களை வருவிப்பார். அவர்களை முழுதும் அழித்தொழிப்பார். ஆளுநர்களின் அரியணையினின்று ஆண்டவர் அவர்களை வீழ்த்துகிறார். அவர்களுக்கு பதிலாக பணிவுள்ளோரை அமர்த்துகிறார். நாடுகளின் ஆணிவேரை ஆண்டவர் அகழ்ந்தெறிகிறார். அவர்களுக்கு பதிலாக தாழ்ந்தோரை நட்டு வைக்கிறார். ஆண்டவர் பிற இனத்தாரை பாழாக்குகிறார். அவர்களை அடியோடு அழிக்கிறார். அவர்களுள் சிலரை அகற்றி அழித்தொழிக்கிறார். அவர்களின் நினைவை உலகினின்று துடைத்தழிக்கிறார். செருக்கு மனிதருக்கென்று படைக்கப்படவில்லை. கடும் சீற்றமும் மானிட பிறவிக்கு உரியதல்ல. மதிப்பிற்குரிய இனம் எது? மனித இனம். மதிப்பிற்குரிய இனம் எது? ஆண்டவருக்கு அஞ்சும் இனம்.
மதிக்கத்தகாத இனம் எது? அதே மனித இனம். மதிக்கத்தகாத இனம் எது? கட்டளைகளை மீறும் இனம். உடன் பிறந்தாருள் மூத்தவர் மதிப்பிற்குரியவர். ஆண்டவருக்கு அஞ்சுவோர் அவர் முன்னிலையில் மதிப்பு பெறுவர். ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சமே ஏற்பின் தொடக்கம். பிடிவாதமும் ஆணவமும் புறக்கணிப்பின் தொடக்கம். செல்வர் மாண்புமிக்கோர், வறியவர் ஆகிய எல்லாருக்கும் உண்மையான பெருமை ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சமே. அறிவு கூர்மை படைத்த ஏழைகளை இழிவுபடுத்தல் முறையன்று, பாவிகளை பெருமைப்படுத்துவதும் சரியன்று. பெரியார்கள், நடுவர்கள், ஆட்சியாளர்கள் ஆகியோர் பெருமை பெறுவர். ஆண்டவருக்கு அஞ்சுவோரை விட இவர்களுள் யாருமே பெரியவர் அல்லர். ஞானமுள்ள அடிமைக்கு உரிமை குடிமக்கள் பணிபுரிவார்கள். இதுகண்டு அறிவாற்றல் நிறைந்தவர்கள் முறையிட மாட்டார்கள். நீ உன் வேலையை செய்யும்போது உன் ஞானத்தை காட்டிக்கொள்ளாதே. வறுமையில் வாடும்போது உன்னையே பெருமைப்படுத்திக் கொள்ளாதே. தற்பெருமை பாராட்டி உணவுக்கு வழி இல்லாதோரை விட உழைத்து வலிமையுடன் வாழ்வோர் சிறந்தோர். குழந்தாய், பணிவிலே நீ பெருமை கொள். உன் தகுதிக்கு ஏற்ப உன்னையே நீ மதி. தங்களுக்கு எதிராகவே குற்றம் செய்வோரை நீதிமான்களென யாரே கணிப்பர்? தங்கள் வாழ்வையே மதிக்க தெரியாதவர்களை யாரே பெருமைப்படுத்துவர்? ஏழையருக்கு தங்கள் அறிவாற்றலால் சிறப்பு, செல்வருக்கு தங்கள் செல்வத்தால் சிறப்பு. வறுமையிலேயே பெருமை பெறுவோர் செல்வ செழிப்பில் எத்துணை பெருமை அடைவர். செல்வ செழிப்பிலேயே சிறுமையுறுவோர் வறுமையில் எத்துணை சிறுமையுறுவர்.